ज्ञानामृतं वितरतः करुणैकसिन्धो।
வாழ்க்கையில மாற்றத்தை சரி செய்ய லட்சுமி கடாட்சத்தோட நினைத்த காரியங்களை நிறைவேற்ற இந்த பிரம்ம முகூர்த்த நேரம் உகந்த ஒரு நேரம். அதே மாதிரி நம்ம மனதுல இருக்கும் எண்ணங்களை வைப்பதற்கான ஒரு நேரமும் இந்த பிரம்ம முகூர்த்த நேரம் தான். எதை நீங்க அடையணும்னு நினைக்கிறீங்களோ அதை மீண்டும் மீண்டும் நினைக்கிறதுக்கும் கூட இந்த நேரம் ரொம்ப நல்ல நேரம். விளக்கேத்தும் போது குலதெய்வத்தை நினைச்சு மனதுல வேண்டுதலை வச்சு ஒரு குறிக்கோளோட இந்த விளக்கை ஏத்தி வைக்கலாம். இந்த அதிகாலை பொழுதுல பிரம்ம முகூர்த்த நேரத்துல தொடர்ந்து நம்ம எந்த விஷயங்களை செய்கிறோமோ அதுல வெற்றிய நிச்சயமா அடைய முடியும். இந்த மாதிரி நாம நம்ம வீடு முழுவதும் தீபங்கள் ஏத்தி வைக்கும் போது நம்ம வீடும் நல்ல மங்களகரமா இருக்கும். நம்ம மனமும் சுறுசுறுப்பா இயங்க ஆரம்பிக்கும். அந்த நாளை புதியதா பிறந்ததாவும் உணர முடியும். நாம நினைத்தது எல்லாமே ஒவ்வொன்னா நடக்கவும் ஆரம்பிக்கும். நம்ம வீடு முழுவதும் லட்சுமி கடாட்சமும் அவ்வளவு நிறைவா இருக்கும். சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னுள்ள அதிகாலை பொழுத உஷத் காலம்னு சொல்வாங்க. அந்த சமயத்துல தேவர்கள், சிவபார்வதி, மகாலட்சுமி போன்ற தெய்வங்கள் வான் மண்டலத்துல சஞ்சரிக்கிறதா ஐதீகம் உண்டு.
विघ्नेश भाद्रपद शुद्ध चतुर्थ्य पूर्व।